இன்றைக்கி வீடியோவில் ஐம்பது ரூபா ப்ரைஸ்க்குள்ளே இருக்கிற ரெண்டு பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், சீக்கிரமாக வீடியோவை லைக் AND ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணாதான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும் டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ் எல்லாம் கொண்டு வர. இப்போ எந்த ஸ்டாக்ஸ்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். First stock South Indian Bank Limited தான். இந்த ஸ்டாக்கு பற்றியுமே நான் ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருந்தேன். அப்போ நான் சொல்லியிருந்தேன் இந்த ஸ்டாக்கில் இப்போதைக்கு பையிங் சிக்னலில் ஒரு வேளை இருந்துச்சுன்னா நான் உங்களுக்காக டெஃபினட்டாக வீடியோ கொண்டு வருவேன்னு. ஏன்னா அதே இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பையிங் சிக்னல் இருக்குது. இந்த ஸ்டாக்ஸில் இருக்கிற ஒரு நெகட்டிவான பாயிண்ட் அதையுமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். இந்த ஸ்டாக்குமே இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்க ப்ரைஸ் ஒரு நியர் அபவுட் வந்து டுவெண்ட்டி சிக்ஸுங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் சொல்ல போச்சுன்னா புக் வேல்யூ பாருங்கள், இங்கே அதை விட அதிகமாக தேர்ட்டி த்ரீல இருக்குது. இதுலேருந்தே கிளியராக புரியுது ஸ்டாக் ப்ரைஸ் இப்பயுமே அண்டர் வேல்யூவேஷனில் தான் இருக்குது. AND ஈவன் சொல்ல போச்சுன்னா ஆர்ஓஇ பாருங்கள், தேர்ட்டீன் பர்சன்ட் இங்கே பெஸ்ட்டான ஆர்ஓஇ இருக்குது. அது போக இங்கே டிவிடெண்ட் ஈல்டு பாருங்கள், one point one three percent ஒரு செம்மையான அதுவும் பெஸ்ட்டான இங்கே டிவிடெண்ட் ஈல்டுமே இங்கே பார்க்க முடியுது. ஈவன் சொல்ல போச்சுன்னா இது ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். ஸ்மால் கேப் ஸ்டாக்காக இருந்தாலுமே இந்த அளவுக்கு பெட்டரான ஹை டிவிடெண்ட் ஈல்டு தரதுமே இங்கேயுமே ஒரு பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி தான். டெக்னிக்கல் இங்கே வாய்ஸில் பார்த்தாலும் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். நான் ப்ரீவியஸ் வீடியோ போ சாரி ப்ரீவியஸ் சேட் இங்கே பண்ணியிருந்தேன், அதை நான் எதுவுமே எடிட் பண்ணல, அது இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். AND ப்ரீவியஸ் வீடியோவில் இங்கே நான் சேட்டை மேக் பண்ணியிருந்தப்ப இங்கே வரைக்கும் தான் எக்ஸாக்டாக வந்து ஸ்டாக் ப்ரைஸ் இருந்துச்சு. அதனால் நான் இந்த இடத்துல சொல்லியிருந்தேன் ஸ்டாக் தி ப்ரைஸ் ஒரு கிளியரான மூவ்மெண்ட் இல்லை, அதனால் நேரோ ஆகும்னு சொல்லிட்டு. AND சேம் டைம் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். நான் இந்த சேட்லேயே உங்களுக்கு ரொம்ப சிம்பிள் ஷார்ட்டாக இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ரெசிஸ்டன்ட் லைன்லேயுமே இங்கே கிளியராக பார்க்கலாம். இந்த இடத்துலையுமே ஒரு நல்ல பெட்டரான சப்போர்ட் எடுத்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்கு. AND செகண்ட் டைம் இங்கே சப்போர்ட் எடுத்திருக்கு. தேர்ட் டைம் லாஸ்ட் டைம் பார்த்த வரைக்கும் இங்கே தான் இருந்துச்சு. AND ஸ்டாக் the price இப்பயுமே ட்ரேட் ஆகி இப்போதைக்கு இந்த இடத்துல ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சிக்னலுமே இங்கே பார்க்க முடியுது. AND சேம் டைம் கீழே பாட்டம்லேயுமே பார்த்தீங்கன்னா இங்கே சப்போர்ட்டையுமே நல்லா கிளியராகவே இங்கே மெயின்டைன் பண்ணியிருக்கு. ஃபஸ்ட்டு ஸ்டாக் ப்ரைஸ் இங்கேருந்து நல்லா கிளியராக பார்க்கலாம். ப்ரீவியஸ் டைமில் ஸ்டாக் த ப்ரைஸ் ஒரு நல்ல பெட்டரான ரெசிஸ்டனில் வந்ததுக்கு அடுத்தது இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரேலி கிடச்சிருக்கு. அதுவுமே இங்கே நல்ல கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது விசிபிளில். AND சேம் டைம் இப்பயுமே ஒரு நியர் அபவுட் வந்து இந்த சப்போர்ட் லைனுமே பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற இங்கே சப்போர்ட் லைன் இருக்குல்ல, இதுவுமே இங்கே நல்லா பெட்டராகவே இங்கே பாசிட்டிவாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் சப்போர்ட் எடுத்துச்சு, மேலே போச்சு. செகண்ட் டைமும் சப்போர்ட் எடுத்துச்சு, ஸ்டாக் ப்ரைஸ் கீழே வரல. AND இப்போ ப்ரீவியஸாக பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இங்கேருந்து ஸ்டாக் ப்ரைஸ் இங்கேருந்து சப்போர்ட் எடுத்திருக்கு. AND சேம் டைம் இன்னுமே நல்லா கிளியராக கவனிச்சிங்கன்னா ப்ரீவியஸில் இருக்கிற எல்லா இதையுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லாஸ்ட் வந்து ஒரு த்ரீலேருந்து ஃபோர் டேஸாகவே நல்ல ஒரு பெட்டரான க்ரீன் கேண்டலில் இங்கே பார்க்க முடியுது. AND சேம் டைம் இது போக நம்மளுக்கு இங்கே வால்யூம் பார்த்தீங்கன்னாலும் இங்கே வால்யூமே நல்லா கிளியராக பார்க்கலாம். கீழே இங்கே க்ரீன் கேண்டலில் நல்ல ஒரு பெட்டரான ஹை வால்யூமே இங்கே பார்க்க முடியுது. அதனால் இப்பயுமே இந்த ஸ்டாக்ஸில் பை பண்ணுறதுக்கான சான்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இதே சேம் டைம் இந்த ஸ்டாக் ப்ரைஸுமே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து பார்க்கும்போது ஒரு அரௌண்ட் வந்து இப்பயுமே ஒரு near about twenty seven percent இங்கே கரெக்ஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நல்லா கேளுங்க, டுவெண்ட்டி செவன் பர்சன்ட் இங்கே கரெக்ஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அப்படி இருந்தாலுமே இதோட ஃபைனான்சல்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே ஃபைனான்சல்ஸ் நல்ல பெட்டராகவே தான் இங்கே பார்க்க முடியுது.
ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டை இங்கே ஃபஸ்ட்டு செக் பண்ணிச்சுன்னா இங்கேயே உங்களுக்கு எல்லாமே கிளியராக புரியும். கம்பெனி இது ரெவன்யூ இங்கே எவ்ரி இயர் வந்து கண்டினியூவாக இங்கே க்ரோ பண்ணிகிட்டே இருக்காங்க. ஒரு நியர் அபவுட் சொல்லிச்சுன்னா இப்போ ஆல்மோஸ்ட் ட்ரில்லிங் டுவெல் மந்தில் எயிட் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் க்ரோடுது நல்ல ஹையஸ்ட் எவர் வந்து இங்கே ரெவன்யூ மேக் பண்ணியிருக்காங்க. அதே போல் நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். நல்லா கண்டினியூவாக தான் எங்கேயுமே க்ரோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. அண்ட் சேம் டைம் கோவிட் பேண்டமிக்கால ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே சாரி நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே டவுன் ஆச்சு. அண்ட் அதுக்கடுத்தது ஒன் இயர்லேயே பாருங்கள், வெறும் ஜஸ்ட் இங்கே டூ இயர்ஸ் சொல்லலாம் டவுன் ஆச்சுன்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்தது லாஸ்ட்டாக இருக்க த்ரீ இயர்ஸில் இங்கே கண்டினியூவாக க்ரோ பண்ணி நல்ல பெட்டரான இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆல்மோஸ்ட் சொல்ல போச்சுன்னா ஆல் டைம் ஹையில், அதுவும் ஹால ஆல் டைம் ஹையில் தான் இங்கே one thousand one hundred and sixty two crore பெட்டரான நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே மேக் மேக் பண்ணியிருக்காங்க. அதனால் இதுவுமே இங்கே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன் தான். இந்த ஸ்டாக்ஸில் இருக்கிற ஒரு நெகட்டிவான பாயிண்ட் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், உங்ககிட்ட நோட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு. இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இன்வெஸ்டர் செக்ஷன்ஸில் எஃப்ஐஐ கிட்டேயும் அண்ட் டிஐ கிட்டேயும் ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா வெறும் ஜஸ்ட் இங்கே ஒரு நியர் அபவுட் வந்து எயிட்டி எயிட்டீன் பர்சன்ட் தான் இங்கே ஸ்டேக்ஸ் வந்து இங்கே பார்க்க முடியுது. மீதி இருக்கிற எல்லா ஸ்டேக்ஸுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். வெறும் ஜஸ்ட் இங்கே ரீட்டைல் பப்ளிக்கிட்டே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து எயிட்டி பர்சன்ட்க்கு மேலே ஸ்டேக்ஸ் இருக்குது. இதுதான் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ் டிஸ்அட்வான்டேஜாக ஒரு நெகட்டிவாக இங்கே பார்க்க முடியுது. மற்றபடி ஸ்டாக் இந்த டெக்னிக்கல் வைஸாக சாரி டெக்னிக்கல் வைஸாக பார்த்துச்சுன்னா இங்கே நல்ல கிளியராகவே இங்கே பெட்டராகவே தான் இருக்குது. அதனால் இப்பயுமே இந்த ஸ்டாக்கை நம்ம இப்போ பை பண்ணுற மாதிரினா எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்னில் சேல் பண்ணலாம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நியர் அபவுட் வந்து இங்கேருந்துமே நம்ம சேல் பண்ணும்போது ஒரு அரௌண்ட் வந்து ஷார்ட் டைம்லேயே ஒரு நியர் அபவுட் கீழே பாட்டமில் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற ஒரு அரௌண்ட் வந்து ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் பாட்டமில் நம்ம பை பண்ணலாம். அண்ட் சேம் டைம் சேல் பண்ண போகிறது ஒரு நியர் அபவுட் வந்து டுவெண்ட்டி செவன் பர்சன்ட் ரிட்டர்னில் வந்து நம்ம பெட்டராகவே இங்கே சேல் பண்ணலாம். ஒரு நியர் அபவுட் வந்து ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. சவுத் இந்தியன் பேங்க் ஸ்டாக்கை பற்றியுமே உங்களோட ஒப்பீனியன்ஸ் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். செப்டம்பர் மந்தில் நம்ம stock market new batch start ஆக போகுது. பர்சனலாக WhatsApp குரூப் இருக்கும், நம்ம கம்யூனிட்டி மெம்பர்ஸ் எல்லாமே டிஸ்கஸ் பண்ண நான் யூஸ் பண்ணுற பெஸ்ட்டான ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாமே உங்களுக்கு சொல்லி தருவேன். நார்மலாக நம்மளோட கிளாஸ் ஃபீஸ் டென் தௌசண்ட். ஆனால் இங்கே ஃபஸ்ட்டு வர டென் மெம்பர்ஸ்க்கு மட்டும் ரொம்ப கம்மியாக தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான் கிளாஸ் ஃபீஸ் இருக்கும். இந்த டிஸ்கவுண்ட் ஆஃபர் வெறும் இங்கே பத்து பேருக்கு மட்டும்தான் இருக்கும். அதனால் சீக்கிரமாக WhatsAppல் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சீட்ஸை ரொம்ப சீக்கிரமாக புக் பண்ணிக்கிங்க. Second stock Ujjivan small finance stock தான். இந்த ஸ்டாக்குமே ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் இருக்குது, அதையுமே நான் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். இந்த ஸ்டாக் இப்போ கரண்ட் ப்ரைஸ் ஒரு நியர் அபவுட் வந்து நம்ம ப்ரைஸ் ரேஞ்சில் ஒரு ஐம்பது ரூபாக்குள்ளே தான் இருக்கணும். ஆல்மோஸ்ட் இந்த ஸ்டாக்குமே இப்போ ஃபார்ட்டி த்ரீங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் சேம் டைம் மார்க்கெட் கேப்புலேஷனுமே எயிட் தௌசண்ட் க்ரோர்து ஒரு ரொம்ப சின்ன ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். இதுவுமே இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணுங்கள். இது போக இங்கே ஆர்ஓஇ பாருங்கள், டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் இங்கே செம்மையான அதுவும் பெட்டரான ஆர்ஓஇ இருக்குது. அதனால் நம்மளோட ஸ்டா நம்மளோட டார்கெட்டுமே ரொம்ப சீக்கிரமாக அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. ஈவன் சொல்ல போச்சுன்னா இதுலேயுமே நோட் பண்ணுங்கள், ஒரு ஸ்மால் கேப் கம்பெனியாக இருந்தாலுமே டிவிடெண்ட் ஈல்டு பாருங்கள், ஒரு நியர் அபவுட் இங்கே three point four four percent ரொம்ப ஹையில் இங்கே டிவிடெண்ட் தந்துட்டு இருக்காங்க. அதனால் இதுவுமே ஒரு பெட்டரான பாசிட்டிவான சைன் தான். டெக்னிக்கல் வைஸ்லையுமே இங்கே பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கிளியராக பார்க்கலாம். ஸ்டாக் ப்ரைஸுமே ஒரு நியர் அபவுட் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு சம்வேர் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது ஒரு அரௌண்ட் இங்கே ஒரு தேர்ட்டி பர்சன்ட் இங்கே டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அண்ட் சேம் டைம் ஸ்டாக் ப்ரைஸுமே ஒரு நியர் அபவுட் வந்து ப்ரீவியஸில் இருந்த நம்மளுடைய ஸ்டாக்கை இங்கே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா வாட்ச் அவுட் பண்ணி நல்லா கிளியராக பார்க்க முடியும். ப்ரீவியஸில் இங்கே ரெசிஸ்டன்ட் வந்து இங்கே பிரேக் அவுட் பண்ணிச்சு. சாரி, ப்ரீவியஸில் இங்கே ரெசிஸ்டன்ட் இருந்துச்சு. அண்ட் சேம் டைம் இங்கேயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஃபஸ்ட்டு இங்கே ரெசிஸ்டண்ட்டை பிரேக் அவுட் பண்ணிச்சு. பிரேக் அவுட் பண்ணதுக்கு அடுத்து ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரேலி வந்து இங்கே தந்துச்சு. அண்ட் அதே போல் தான் ஸ்டாக் ப்ரைஸுமே இப்போ கீழே பாட்டமில் வந்துமே இங்கே சேட்டை வந்து நல்லா கிளியராக ரீட் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல பார்க்க முடியும். ஒரு நியர் அபவுட் வந்து ஃபஸ்ட்டு இங்கேயுமே சப்போர்ட் எடுத்து ஒரு நல்ல பெட்டரான ரேலி தந்திருக்கு. அண்ட் சேம் டைம் இங்கேயுமே சப்போர்ட் எடுத்துட்டு ஸ்டாக் ப்ரைஸுமே கீழே போகலை. வித்தின் சொல்லிச்சுன்னா இன்ட்ராடே கேண்டில் மட்டும்தான் இங்கே கீழே போச்சு. இது நம்ம எலெக்ஷன் டைமில் ஆச்சு ஜூன் ஃபோருக்கு. அதையுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். வெறும் ஜஸ்ட் இங்கே இன்ட்ராடே கேண்டில் மட்டும்தான் இங்கே கீழே போயிருக்கு. மற்றபடி ஒரு நல்ல பெட்டரான மூமெண்ட்டை பார்க்க முடிஞ்சு. அது போக இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெட்டரான சப்போர்ட் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்டு லாஸ்ட் ஒரு ப்ரீவியஸாக ஒரு த்ரீ டேஸாக பார்த்தீங்கன்னாலும் நல்ல ஒரு க்ரீன் கேண்டில் இங்கே பெட்டரான மூமெண்ட்டுமே இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. அதனால் இப்பயுமே ஒரு பெட்டரான இங்கே பாசிட்டிவான சைன்ஸ் இருக்குது. இன்னும் நல்லா கிளியராக கவனிச்சு பாருங்கள். ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இங்கே ஆல் டைம் ஹைலேருந்து தேர்ட்டி பர்சன்ட் இங்கே டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா அப்படி இருந்தாலுமே இதே ஃபைனான்சியல்ஸ் பாருங்கள், ஃபைனான்சியல்ஸ் இங்கே ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. அதையுமே இங்கே நல்லா கிளியராகவே இங்கே விசிபிள் ஆகுது. இங்கேயுமே நம்ம போய் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டில் இங்கே கிளியராக பார்க்க முடியும். கம்பெனி ரெவன்யூ இங்கே எவ்ரி இயர் கண்டினியூவாக க்ரோ ஆகிட்டு இருக்குது. அது நல்லா கிளியராக பார்க்கலாம். சேம் டைம் இப்போ சொல்லிச்சுன்னா ஆல்மோஸ்ட் வந்து ட்ரில்லிங் டுவெல் மந்த் இது ஃபைவ் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் க்ரோர்து ஒரு ஆல் டைம் ஆல் எவரெஸ்ட் ஹையாக வந்து இங்கே ரெவன்யூமே இங்கே கிளியராக இருக்குது. அண்ட் சேம் டைம் இம்பார்ட்டனாக நல்லா கிளியராக கவனிங்க, நெட் ப்ராஃபிட்டில் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். டூ ஹண்ட்ரட் க்ரோர்ஸில் இருந்து இங்கே நெட் ப்ராஃபிட்டை ஆல்மோஸ்ட் இங்கேருந்து கண்டினியூவாக க்ரோ பண்ணி ஒரு கோவிட் பேண்டமிக்கு முன்னாடி வரைக்குமே நல்ல நல்லா இங்கே வந்து த்ரீ ஃபிஃப்டி க்ரோர்ஸ் வரைக்கும் இங்கே நெட் ப்ராஃபிட்டை இங்கே மேக் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அதுக்கு அடுத்தது இம்பார்ட்டன்ட் இங்கே நல்லா கிளியராக கவனிச்சு பாருங்கள், மைனஸில் வந்து இங்கே நெட் ப்ராஃபிட் போயிருக்கு. இதுக்கு பின்னாடி இருக்க ரொம்ப சிம்பிள் ரீசன் வந்து இங்கே டேக்ஸ் பாருங்கள். ஆல்மோஸ்ட் வந்து ப்ரீவியஸ் இயர்ஸில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் பேங்க் வந்து இங்கே ப்ராப்பராக வந்து டேக்ஸே பே பண்ணலை, அதை மொத்தமாக சேர்த்து பே பண்ணதால தான் இங்கேயுமே நெகட்டிவ்ல வந்திருக்கு. இதனாலேயே நெட் ப்ராஃபிட் வந்து ஆல்மோஸ்ட் இங்கே அடி வாங்கியிருக்கு. அண்ட் அதுக்கடுத்தது செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸ் ப்ராஃபிட் மார்ஜினுமே இங்கே நல்லா கிளியராக வந்து நெகட்டிவ்ல தான் இருக்குது. ஏன்னா கோவிட் பேண்டமிக்கில் யார் யாருக்கெல்லாம் லோன் தந்திருந்தாங்க அவங்க யாருமே ப்ராப்பராக வந்து லோன்ஸ் எதுவுமே ரீபேமெண்ட் பண்ணலை, அதனால தான் இங்கே நெகட்டிவ் இருக்குது. அதுலேயுமே இங்கே நெட் ப்ராஃபிட் வந்து இன்னமுமே அடி வாங்கிச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் இருக்கிற கண்டினியூவாக இருக்கிற ஒரு த்ரீ இயர்ஸ் பாருங்கள், கண்டினியூவாக இங்கே க்ரோ பார்க்க முடியுது. ஒன் தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட் க்ரோரில் இருந்த நெட் ப்ராஃபிட்டுமே கண்டினியூவாக இங்கே க்ரோ பண்ணி ஒன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்க்கு மேலே ஒரு நல்ல பெட்டரான இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே மேக் பண்ணியிருக்காங்க. ஈவன் சொல்ல போச்சுன்னா கண்டினியூவாக க்ரோ இருக்கிறதுமே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அதனால் இதுவுமே இங்கே நல்ல ஒரு பெட்டரான பாசிட்டிவான சைன்ஸ் இருக்குது. ஏன்னா நெகட்டிவ் பாயிண்ட் நல்லா கவனிங்க, இங்கே நெகட்டிவ் பாயிண்ட் இங்கேயுமே இருக்க மாதிரி தான் தெரியும். ஏன்னா இங்கே ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா இது நெகட்டிவ் பாயிண்ட்டே இல்லை. இங்கேயுமே ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னில் இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். ப்ரொமோட்டர்ஸ் ஹோல்டிங் இங்கே ஆல்மோஸ்ட் இங்கே எயிட்டி பர்சன்ட் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு செவன்ட்டி எயிட்டிலேருந்து ஒரு செவன்ட்டி பர்சன்ட் கிட்ட ப்ரொமோட்டர் ஹோல்டிங் இருந்துச்சு. ஏன்னா அதே இப்போ இருக்கிற ஜூன் குவார்ட்டரில் ஆல்மோஸ்ட் இங்கே ஜீரோவில் இருக்க மாதிரி தான் தெரியும். ஏன்னா பயப்படாதீங்க, இது ஜீரோலலாம் இல்லை, நான் ப்ரீவியஸ் வீடியோவில் என்னது அதிகமாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கிளியராக புரியும். இப்போ நான் உட்காந்து இங்கே ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போனால் இதுக்கே ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் எடுத்துரும். அதனால் ப்ரீவியஸ் வீடியோ பாருங்கள். அதே பப்ளிக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து சிக்ஸ்டி செவன் பர்சன்ட் இங்கே ஸ்டேக்ஸ் இருக்குது. ஆல்மோஸ்ட் சொல்ல போச்சுன்னா வித்தின் வந்து ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் ஒரு நியர் அபவுட் ஃபிஃப்டீன் பர்சன்ட் இந்த ஸ்டேக்ஸ் மொத்தமாக இங்கே சிக்ஸ்டி செவன் பர்சன்ட் போயிருக்கு. அதனால் இங்கே பை பண்ணணுன்னு ப்ராப்ளம் இல்லை. பார்க்குறதுக்கு இது நெகட்டிவ் பாயிண்ட் மாதிரி தெரியும், ஆனால் இது நெகட்டிவ் பாயிண்ட் இல்லை. அதனால் கிளியராக இங்கே நோட் பண்ணுங்கள். இங்கேயுமே டெக்னிக்கல்ஸ்லையுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இப்பயுமே ஸ்டாக்கை வந்து நம்ம பை பண்ணுற மாதிரினா ஒரு நியர் அபவுட் வந்து நம்ம ப்ராஃபிட்டில் ப சேல் பண்ணுற மாதிரினாலும் ஒரு அரௌண்ட் வந்து கீழே பாட்டமில் பை பண்ணி ஒரு நம்மளோட டார்கெட்டில் சேல் பண்ணும்போது ஒரு சம்வேர் வந்து இங்கேயுமே ஒரு பெட்டரான ஒரு twenty seven percent profit return பார்க்குறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இந்த ஷார்ட் டைமில் இங்கே பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஃபார்ட்டி த்ரீங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் பை பண்ணலாம். And same time twenty seven percent ஒரு ப ரிட்டர்ன்ஸ் வந்துச்சுன்னா நம்மளோட டார்கெட்டையுமே இங்கே சேல் பண்ணிடலாம். ஒரு நல்ல பெட்டரான ப்ராஃபிட்டுமே இங்கே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் அதிகமாகவே இருக்குது. நான் பண்ணுற இன்டெப்த் அனாலிசிஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் அண்ட் இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சுன்னா என்னோட மெம்பர்ஷிப் கம்யூனிட்டியில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் ஹை ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஒன் மந்த் நீங்கள் ட்ரையல் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் எல்லாத்தையுமே இங்கே அனலைஸ் பண்ணி சொல்லியிருக்கேன்னு உங்கள் மொத்த அமௌண்ட்டையும் கொண்டு போய் ஒரே ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. நீங்களுமே செக் பண்ணி பாருங்கள். எல்லாமே உங்களுக்குமே ஓகேவாக இருந்ததுன்னா ஒரு ஸ்டாக்ஸில் வெறும் ஜஸ்ட் இங்கே த்ரீ பர்சன்ட் அமௌண்ட்டை மட்டும் நம்ம போர்ட்ஃபோலியோலேருந்து இன்வெஸ்ட் பண்ணுறது இங்கே பெட்டரான டிசிஷனாக இருக்கும். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம Swing Trading Sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரத்துக்கும் அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்லியிருக்கிற இந்த ரெண்டு பெஸ்ட்டான ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.